மாயாவியோடு சமர் செய்தேன் 28 மாதங்களாக. ஆம், எப்படியோ கொன்று குவித்து விட்டேன். எனது தம்பியோ வழி மீது விழ வைத்து காத்து கொண்டிருப்பான். அண்ணன் வருவார் வருவார் என்று. இப்பொழுதே புறப்படுகிறேன், வருகின்றேன். என்னடா இது? இந்த விழுதுவாரத்தில் வாயற்படியை கற்களாலையும் முற்களாலையும் அடைத்து வைத்திருக்கின்றதே. என்னுடைய இனப்பரம்பரையிலேயே எனக்கு விரோதிகள் முளைத்து விட்டார்கள். இதற்கு காவல் இருந்தவன் யார்? என்னுடைய தம்பி சுக்ரீவன். அண்ணன் எப்பொழுது ஒழிவான், சின்ன எப்பொழுது ஏறலாம் என்று ஆசைப்பட்டு விட்டானா? தம்பி சுக்ரீவா, இதோ வரண்டா.
கண்ணேய கனியமுதே, கண்ணேய கனியமுதே, இனிய முத்தம் தாடி இருவரும் சேர்ந்திடலாம் இன்பமாக வாடிய வாடிய. கண்ணேய கனியமுதே, கண்ணேய கனியமுதே, இனிய முத்தம் தாடி இருவரும் சேர்ந்திடலாம் இன்பமாக வாடி வாடி. அன்பேய நாருயிரே, அன்பேய நாருயிரே, நீ தாண்டி ராணி, அழகு தமிழ் சோலையிலே பண்பான தேவியே.
என்னங்க, இந்த நாட்டுக்கே நான் மகாராணி.
ஆமா மகாராஜா.
நீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆமாங்க.
என்னக்கா
என்னங்க?
என்ன இது தெரியல
ஐயோ,
அண்ணா, சாவலாங்க.
மோசக்காரனே.
வேணாங்க,
மறுபடியும் உந்தனை நாரடா உந்தன் பதக்கமான உயிரே. ஐயோ,
போடுங்க. ஐயோ வேணாங்க, வேணாங்க.
அண்ணா
நாடு எங்கும் மகாராஜா சுக்ரீவன் வாழ்க, மகாராணி உரிமை வாழ்க என்கிறார்களே, என்னடா நடந்தது?
அண்ணா, அந்த பிளதுவாறு குகைக்குள் சண்டைக்கு சென்றாய் அல்லவா நீ?
ஆமா.
அந்த இடத்திலே இறந்தது உன்னுடைய அண்ணன் வாலிதான் என்ற வயதிலே முயந்தவர் ஜாமோதர் எடுத்துரைத்தார் அண்ணா.
டேய் ஜாம்பவந்தர், என்னடா இந்த உலகமே சொல்லட்டும், நீ இந்த முடிவுக்கு வரலாமா?
அம்மா,
நான் பெற்ற வரம் எப்படி, உரம் எப்படி, என்னுடைய தீரம் எப்படி, அதாவது அனைத்து என்னுடைய ரகசியத்தெல்லாம் நீ அறிந்தவன் அல்லவா? நீ இந்த முடிவுக்கு வரலாமா?
அனைத்துமே எனக்கு தெரியுமண்ணா. வழியில முடிந்தவர் ஜாமோதர் எடுத்துரைத்தார். மன்னர் எல்லாம் நாடு சுடுகாடு என்று சொல்லுவார்கள். ஆகியால் இந்த கிஷ்கிந்த நாட்டை மணிமுடி சூட்டிக்கொண்டு நீ ஆள் என்று எடுத்துரைத்தார்.
இது என்ன மோசமானது, அனைத்துக்குமே நாசப்படுகிறது.
அண்ணா,
ஏங்க
என்ன?
ஆமா, எங்க அண்ணன் செத்துட்டாரு சொன்னிய, கம்பத்துல பாதி நிக்கிறாரு பாரு.
கம்பத்துல பாதி ஏண்டி? கம்பத்துல கம்பத்துல கம்பத்துல.
ஒருவேளை இந்த ஊருக்கு யாருன்னா ஏவல் விட்டு இருப்பாங்க, எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஏவலா?
ஆமா,
ஏய், இது அண்ணன் தம்பி விஷயம். நீ அரண்மனைக்கு சென்று ஓய்வு எடுத்துக்கோ போ.
அப்படின்னா ஒன்ன சாவலியா?
இல்ல
இன்னும் உயிர் வந்து நிக்கிறாரு. ஆமா.
நீ போ.
ஏய் ஏய் தம்பி வாங்க பொத்தாவது.
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த மணிமுடி யார் தெரியுமா எனக்கு சூட்டி வைத்தது?
ஏய் யார்?
நம்முடைய ஆட்சி தானே எனக்கு மணிமுடி சூட்டி வைத்தது. அவர் தான் போர்ப்பட தளபதி பதவி அவருக்கு நான் கொடுத்திருக்கிறேன்.
டேய் அப்படியா?
ஆமா அண்ணா.
ஏய், இந்த நாட்டுக்கு நீதான் அமைச்சர், நீதான் மன்னர்.
மன்னன்
அமைச்சர் யாரு?
ஆஞ்சநேயர்.
ஆடா கோல் எடுத்து கூத்தாடக்கூடியவனே, நீ அடா இந்த நாட்டுக்கு அமைச்சன். அழைத்து வா அவனை. எங்க இருக்கின்றார்?
ஆஞ்சநேயா ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அண்ணா,
ஆஞ்சநேயா, இது அமர்ந்து கொண்டு இருப்பதை பார்த்தாயா?
மன்னா, என்ன
என்னுடைய அண்ணன் உயிரோடு தான் இருக்கின்றார்.
அண்ணன் மாமா உயிரோடு இருக்கின்றாரா?
ஆமா.
எங்கே பார்க்கலாம்? ஆ மன்னா, அண்ணன் மீது உங்களுக்கு மிகுந்த பாசம் உள்ளது போல் தெரிகின்றது.
ஆமா.
எதற்காக தெரியுமா?
எதற்காக?
அண்ணன் போன்றே அழகாக சிலை வடித்திருக்கின்றீர்களே. ஆ
ஏய், என்னுடைய அண்ணனே தான் அது.
அண்ணன் போவே.
என்ன அண்ணனேவா?
வாருங்க
மாமா, ஐயோ இளவரசி மாமா, நீங்கள் சாகவில்லையா?
ஏய் ஆஞ்சநேயா, வடக்கே சென்ற வாலி செத்தவன் செத்தவன் தான் என்று முடிவெடுத்து விட்டீர்களா அனைவரும்? ஏய், அவனுக்குத்தான் அறிவில்லை, உன்னுடைய அறிவு எங்கடா போனது? என்னை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா?
உண்மைதான் மாமா,
வாலிக்கு இப்படி ஒரு இறப்பு வரும் வராது என்பது உனக்கு நன்கு அறிந்தவன் தானே. ஆமா, இந்த நாட்டுக்கு யார் மந்திரி?
நானே தான் மாமா.
அமைச்சர் நீ.
அதில் என்ன சந்தேகம்?
டேய், இந்த நாட்டுக்கு யார்தான் மந்திரியாக வரணும் வரக்கூடாது என்று விவஸ்தையே இல்லாம போய்விட்டாரா?
என்ன
அண்ணா, இப்ப என்ன நடந்தது? அண்ணன் என்றால் என்ன, தம்பி என்றால் என்ன? நீங்க வந்து விட்டீங்கல்ல, இந்த மணிமுடியை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் அண்ணா. மீண்டும் நீங்களே ஆளுங்கள். ஆஞ்சநேயா, என்னோட அண்ணனுக்கு மணிமுடி சுட்டு.
இளவரசே, இப்பொழுதே மாமாவுக்கு சூட்டி விட்டு மன்னிப்பு கேட்டு விடலாம். மாமா,
மசகம் என்று கொசுவுக்கு சமமுள்ளவன் உன்னுடைய கரத்தால் நீ கொடுப்பது எனது வீர கரத்தால் நான் வாங்கி அணிந்து கொள்வதா? டேய் தம்பி, டேய், உன்னை அடிப்பதற்கு எனக்கு உரிமை.
அண்ணா சொல்லுங்கள் அண்ணா.
நீ யார்?
உரிமை உனக்கு இருக்கிறேன்னா என்னுடைய அண்ணன்
நான் யார்? அண்ணன். நீ யார்?
என்னுடைய தம்பி.
உன்னை அடிப்பதற்கு உரிமை இருக்கிறது அல்லவா?
ஆமா, அடிப்பதற்கு உரிமை இருக்கிறது, உதைப்பதற்கு உரிமை உனக்கு இருக்கிறது அண்ணா.
உதைப்பதற்கும் உரிமை இருக்கின்றது. வாடா தம்பி, உன்னை நான் ஒன்று கேட்கப் போகின்றேன், அதை எனக்கு நீ தர முடியுமா?
என்னண்ணா? ஒன்று என்ன ஓராயிரம் கேளுங்கள் அண்ணா.
அப்படியா?
ஆமா.
நாய் நாவினால் சொன்னால் போதாது, என் கரத்தில் நீ சத்தியம் செய்து தர வேண்டும்.
அப்படியா? சத்தியம்
என்னங்க போதும், நிறுத்துங்க. எது சத்தியம் செய்யறீங்க? வாங்க, அப்படி
சத்தியம் கேட்டது என்னுடைய
ஏய்
வாங்க.
அண்ணன்.
ஏய்
ஏன் அண்ணன் எது கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஆமா.
ஏன் இருவரும் ஒரு தாய் வேறு தானே பிறந்தீங்க?
என்ன? ஆமா.
ஏன் அவரு ஆளணும் அந்த நாட்டை?
யாரு?
நீங்க ஆளக்கூடாதா?
ஏய், இது அண்ணன் தம்பி விஷயம். என்னுடைய அண்ணன் எதை கேட்டாலும் நான் தருவேன்,
ஏய்
எது கேட்டாலும் கம்முனு இருங்க.
எதை கேட்டாலும் நான் தருவேன்.
எதை கேட்டாலும் குடுத்துருவீங்க.
ஏய் ஏய் டேய் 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 டேய், என் வீட்டுக்கு வாழ வந்த வல்லாட்டி ஓடி உள்ள ஓடி
எனக்கு தேவை என்னுடைய அண்ணன்.
பாத்துக்குங்க.
ஓ
ஓ
போகணுமா?
அண்ணன் சொன்ன மரியாதை கொடுப்போம்.
தாய் சுக்ரீவா, வாங்க அமர் என் துடையில்.
அண்ணா சொல்லுங்கள் அண்ணா.
அண்ணனுக்கு சத்தியம் செய்து கொடு.
சத்தியமாக எதை கேட்டாலும் நான் தருகிறேன் அண்ணா, கண்டிப்பாக.
தருவாயா? சவால் மணிமுடியடு உட்கார்றா. கேட்கலாமா?
கேளுங்க அண்ணா, மாற மாட்டேன்.
மாறவே கூடாது. சிந்தனை செய்ய உனக்கு அந்த மூட காட்டி தர்ற வல்லவன் என்னவன் நேரடா. சிந்தனை செய்ய உனக்கு அந்த மூட காட்டி தர்ற வல்லவன் என்னவன் பாரடா. அந்த பாவலர் யாவரும், அந்த பாவலர் யாவரும் காரணத்தை அடிமை சோதியது உனக்கடா. இந்த சித்திரை முடி உனக்கடா,
முடி எனக்கு.
இந்த சித்திரை முடி உனக்கடா. உன் பத்தினி உரிமையை விட்டுக் கொடடா.
அண்ணா, என்னுடைய அண்ணன் எதையே கேட்க போகிறார் என்று சத்தியம் செய்து கொண்டுடா தம்பி என்று கேட்டாயே, இதற்கு தான் நான் மனைவியை உரிமையை கொள்வதற்கா? அண்ணா
அண்ணனுடைய ராஜ்யத்திற்கு தம்பி ஆசைப்படும் பொழுது தம்பியின் மனைவி மீது இந்த அண்ணன் ஆசைப்படுவதற்கு என்னடா இருக்கிறது?
அண்ணா, ஏமாற்றம் தானா என் வாழ்விலே, தூங்கி போனேன் கதையானது. ஏமாற்றம் தான்,
ஏமாற்றம் தானா என் வாழ்விலே, இன்பமே வீசாதோ இனிமே.
சரியான முடிவு.
மாற்றம் தானா என் வாழ்விலே, தூங்கி போனே கதையானது. அண்ணா, ஆகாத நேரம் நேரம் காலம் காலம் வந்தது. ஏமாற்றம் தானா?
என் வாழ்விலே இன்பமே வீசாதோ இனிமேலே.
அண்ணா வேண்டாம் அண்ணா, தம்பி சொல்ல கேளுங்கள் அண்ணா.
டேய், உன் மனைவி உரிமையை எனக்கு விட்டு கொடுக்குமா முடியுமா முடியாது?
அண்ணா விட்டு கொடுக்க முடியுமா முடியாதா? அண்ணா கண்டிப்பாக விட்டு கொடுக்க முடியாது அண்ணா.
இதோ பார்
எப்போது தம்பி மனைவி என்று பாராமல் தம்பி மனைவி எனக்கு விட்டு கொடு என்று கேட்டாயே, இந்த நாட்டில் இருக்க வேண்டிய பாகத்தை பாதியா பிரி.
தாய், உனக்கு இந்த நாட்டில் பாதி பாகம்.
ஆமா
டாய், அட என்னடா பழைய வெற்றியில் பேசுறா சொல்லுடா. வாடா, நீ என்ன பாருங்க ஓ சொல்லுங்க. டேய், என்னடா பழைய வெற்றியில் பேசுற சொல்லுடா. பேசுறாய், அட தீர்ப்பு என்ன வார்த்தை உரைத்தாய்? டேய், என்னடா பழைய வெற்றியில் பேசுற சொல்லுடா.
அண்ணா, எப்போது தம்பி என்று பாராமல் எடுத்து வாடா தம்பி என்று அழைத்தேன், உன்னை விடுவேனா? சட்டத்தை விட மாமன விட விட பேசுகிறாய், அன்பன் நாயன் இல்லடா. சட்டத்தை விட மாமன விட விட பேசுகிறாய், அன்பன் நாயன் இல்லடா. உனக்கு உந்தனை பதக்கி வாட்டுவேன், உனக்கு வாடடா உந்தனை பதக்கி வாட்டுவேன். தீரா எனக்கு அண்ணா தீர விட்டு யார் பார்க்கலாம். ஆச்சாயா ஓடி வா, ஓடி வா. ஆச்சாயா, ஆச்சாயா, ஓடி வாடா, ஓடி வாடா. ஆச்சாயா, ஐயோ ஆச்சாயா, ஓடி வாடா, ஓடி வா. ஆச்சாயா,
ஏய் சுக்ரீவா ஆஞ்சநேயா, ஏண்டா ஓடுகின்றீர்களா? உங்களை எங்கே சென்றாலும் விடவே மாட்டேன், வரேன்டா.
ஆச்சாயா, ஓடி வா.
இளவரசே,
இது என்ன இடம் தெரிகிறதா?
என்ன
இதுதான் ரிஷிமகா பருவம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த ரிஷிமகா பருவம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் மதங்கமா முனிவர் சாபத்தினால் என்னோட அண்ணன் வரவே மாட்டேன். ஏன் இந்த மலை மேலே ஓடியா வீரம் இருந்தால் தீரம் மலை மீது ஏறி வா.
அப்படியா?
மலையின் உச்சிக்கு போய்விட்டீர்களா?
ஆமா,
டேய், கீழே இறங்கி வாடா.
வர முடியாது.
அட வேடி பயலே, கீழே இறங்கி வாங்கடா.
டேய் டேய் வாலி, உனக்கு
நீ மேலே ஏறி வாடா.
டேய் வா,
வீரம் இருந்தால் நீ மேலே ஏறி வாடா.
டேய் டேய் வாலி.
ஆமாண்டா, உனக்கு என்ன மரியாதை இருக்கிறது?
ஏய், ஏனென்றால் என்னுடைய அந்தரங்கம் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஏய்
எப்படி என்றால், துன்றிவியை சிரசேதம் செய்தேன். அவனுடைய சிர உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்து விட்டது. அவனுடைய சிரமாகப்பட்டது இந்த ரிஷிமுகா பருவத்தில் மதங்கமா முனிவராக இருக்கக்கூடியவர் தவத்தை செய்து கொண்டிருந்தார். அந்த மதங்கமா முனிவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
நாரத மகா முனிவர் என்னையும் உன்னையும் எனது தங்கை அஞ்சனா தேவியும் மூவரையும் கொண்டு போய் ஒப்படைத்தார். ஒப்படைக்கும் சமயத்திலே எங்களை வளர்த்து இந்த கிஷ்கந்துக்கே ஆளாக்கினார். ஆகவே அவருடைய கரத்தில் சிரம் சென்று விழுந்ததினால் என்னுடைய தபத்தை கெடுத்த பாவியார் இன்று போக நாளை வந்து இந்த ரிஷிமுகா பருவத்தில் அவனுடைய பாதம் பட்டால் அவருடைய சிரமாகப்பட்டது 1000 சுக்களாக வெடிக்க கடவுது என்று சாபத்தை கொடுத்தார். டேய், அந்த அந்தரங்கமெல்லாம் நீங்கள் அறிந்து தெரிந்து மலை உச்சிக்கு வா, மலை மீது வா, மலை மீது வா, ஏன் என்ற என் பாதம் அங்கே பட்டால் என்னுடைய சிரமாகப்பட்டது வெடித்து செத்துடுவேன் சொல்லிட்டு அங்க இருக்கின்றீங்களா?
ஆமா, வர முடியாது.
மரியாதை இறங்கி வடங்கி முடியாதா?
போட்டா முடியாது.
டேய், உன் மனைவியை உரிமையை நானே அனுபவித்துக் கொள்கின்றேன். வரண்டா.
போட்டா. ஆஞ்சநேயா, பார்த்தாயா, என்னுடைய அண்ணன் வழுந்து ஓடிவிட்டார்.
நண்பா, உண்மைதான்.
என்ன செய்ய வேண்டும் தெரிகிறதா?
என்ன செய்ய வேண்டும்?
சீக்கிரம் விசுமகா வரும் என்று சொல்லக்கூடிய மலையை சுற்றி வரலாம்.
அப்படி ஆகட்டும்.
புறப்பட்டு ஓடிவா.
புறப்படு.